நியாயமான பசங்க கேட்க மாட்டான், அநியாயமான பசங்க கேட்பான். அது ஒரு விஷயம்.
அவருக்கு தீர்த்தம் பண்ணையில் ஏதோ பிரச்சனை இருக்கா? நம்ம கருமதுரை தீர்த்தம் பண்ணையில்
மேல்மட்ட அதிகாரிகள் வரை ஒவ்வொரு துறையிலும் தனிநபருக்கோ பொதுவான கோரிக்கைகளுக்கோ பிரச்சனைகள் இருக்கின்ற அந்த அந்த பிரச்சனைகளை வந்து முறையாக முறையிட்டு நமக்கு வந்து அதை கலந்து கொண்டிருக்கிறார்கள், வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். மேலும் மேலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் அனைத்து துறையிலும் அனைத்து தோழர்களும் அனைத்து பிரிவுகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்ம வந்து ஒத்துழைப்பை நம்ம சங்க ஒத்துழைப்பை நம்ம கொடுத்தாதான் நான் சொன்ன மாதிரி கீழ்மட்ட அதிகாரிகளிலிருந்து.
இன்றைய கூட்டத்துக்கு குற்றாலம் தென்காசி மாவட்டம் சார் இன்னும் நேரம் இல்லை வரோம். சங்கத்தினுடைய மாநில கௌரவ தலைவர் ராஜவேலு பேட்டி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது இங்கு நடந்த பொதுக்குழுவில கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு முன்பு போலவே வருங்கால வைப்பு நிதி பிடித்தப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு முன்பு போல பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்த வேண்டும். நிலுவையில் உள்ள சரண்டர் விடுப்பு உடனடியாக வழங்கப்பட வேண்டும். மாநில அரசு இனிவரும் காலங்களில் அகவிலைப்படி அறிவித்தால் மத்திய அறிவி மத்திய அரசு அறிவித்த தேதியிலிருந்து அகவிலைப்படி அளிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தோட்டக்கலை பண்ணையில் பணி நிரந்தரம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை, பணிக்கொடை இல்லை, பதவி உயர்வு இல்லை, குடும்ப நல நிதி எதுவுமே இல்லை. ரிட்டையர் ஆனால் போயினே இருக்கிறாங்க. அது அரசு கொஞ்சம் கவனிக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதோட தோட்டக்கலை பண்ணையில் பத்து வருஷம் பணி முடித்தவங்க லிஸ்ட்டு வந்து தமிழ்நாடு அரசில் இருக்குது. எழுநூறு பேர்த்து லிஸ்ட்டு. உடனடியாக அதை வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நாலு லட்சம் போஸ்ட் வந்து காலியாகுது. இந்த போஸ்ட்டை நிரப்பினாவே கொஞ்சம் வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்சம் குறையும். அந்த அளவுக்கு நாம் வந்து வச்சிருக்கிறோம்.
பேரூராட்சியிலேயே பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தினக்கூலி பணியாளர்களுக்கு தினக்கூலியாக பேரூராட்சியில் நானூறுரூவா கொடுக்குறாங்க. மற்ற ம மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபா முந்நூறுரூவா தான் கொடுக்குறாங்க. இதை உயர்த்தி வழங்க வேண்டும்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பேரூராட்சி எல்லாத்தையும் முனிசிபாலிட்டி ஆக்குறாங்க. இப்போ கீழ் பெண்ணாத்தூர் வந்து கார்பரேஷனில் சேர்க்குறாங்க. இதே மாதிரி பேரூராட்சியெல்லாம் சேர்த்துட்டாக்க பேரூராட்சி குறைஞ்சி போகுது. அதனால் நாம் வந்து அந்த கனியம்பாடி, அணைக்கட்டு, பொய்கை இதெல்லாம் வந்து பேரூராட்சியை உயர்த்துறதுக்கு இங்கே தீர்மானம் கொடுக்குறோம். இதை அமைச்சர்கிட்டே சொல்லிட்டு வந்திருக்கிறோம், செய்கிறோன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வேலூர் வந்து எப்போ மாநகராட்சி ஆச்சு, ஆனால் ஹெச்ஆர்ஏசிசியை நாங்கள் கேட்டுனேக்கிறோம், கொடுக்கவே இல்லை. வீட்டு வாடகைப்படி அதெல்லாம் எதுவுமே அது கொடுக்கவே இல்லை, பழையபடி தான் ஓடிங்குது. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நாங்கள் வந்து சிஎம் எவ்வளோ திட்டம் போடுறாரு, நான் கூட ஒரு உண்மையை சொல்கிறேன். சிஎம்முக்கு ஆறு தடவை எழுதிக்கிறேன். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, செக்ரட்டரிக்கு எழுதுறாரு, செக்ரட்டரி டிடிக்கு எழுதுறாரு, டிடி இதுக்கு வந்திருக்கார். ஒரு உண்மை என்னன்னாக்கா பதினஞ்சு மாதமாக சம்பளம் வாங்கலை டிகேஎம் காலேஜில் கவர்மெண்ட் சர்வீஸ் வேலை செய்கிறோம். இதை நான் மென்ஷன் பண்ணல, ஏன்னாக்கா அவர் கோச்சிக்குவார், என்ன சார் இப்படி பண்ணுறீங்க. ம் இந்த அளவுக்கு இருக்குது. சிஎம்முக்கு பத்து தடவை எழுதிட்டேன், ஒன்றும் நடக்கலை. இதுதான் அந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைவேற்றணும். மாவட்டம் பிரிக்கப்பட்ட பிறகு துறைவாரி மாவட்ட அலுவலர்கள் இன்னும் போட்ட போஸ்டிங் போடல, தயவுசெய்து போடுங்க. இந்த மாதிரி கோரிக்கைகளை கேட்குறோம். சரி, இந்த ஆட்சி வந்தது ஊழல் குறைஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை, வரல. புதுக்கோட்டை மாவட்டம் வளத்தரா கோட்டையில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஆசியாவிலே பெரிய பண்ணை. அவர் என்ன பண்ணுறாரு, செந்தில்னு ஒரு ஏடி ஐயாயிரம் ஆடு பண்ணையில் மேய்க்கிறதுக்கு விட்டுறாரு. அஞ்சு லட்ச ரூபா வாங்குறாரு. நான் கவர்மெண்ட்டுக்கு எழுதியிருக்கிறேன், இதுவரையிலையும் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. அஞ்சு ஐயாயிரம் ஆடு பண்ணையில் மேய்து அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் வாங்குறாரு. அவர் பக்கத்துலேயே ஒரு ஏழு ஏக்கரா பண்ணையில் வாங்கிட்டார் அந்த செந்தில்ன்றவர். அதையும் எழுதிக்கிறேன். எஸ்ஆர் என்ட்ரி இல்லை, எல்லாம் லஞ்சம் வாங்குறது இந்த மாதிரி கொள்ளடிக்கிறது தான், ஃபார்முலா கொள்ளடிக்கிறது இருக்குது. அதனால் இது போன்ற இதை வந்து இந்த ஆட்சியிலையும் களையணும் அப்படின்னு நான் தயவு செய்து கேட்குறேன்.
எல்லாமே கான்ட்ராக்டாக போகிறாங்க தனியார்.
முக்கியமான கோரிக்கை, பேரூராட்சி, நகராட்சி, கார்பரேஷன் இதில் இருக்கிறவங்க வந்து டெய்லி வேஜஸாக கூட போட்டிருக்காங்க ஆஃபீஸருங்க, அதெல்லாம் இல்லையா. இப்போ ஒப்பந்த பணியில் டெண்டர் விடுறாங்க. டெண்டர் விட்டு யாராவது ஒரு விஐபி எடுத்து அவன் தான் வந்து பணத்தை வாங்கின்னு சம்பளம் கொடுக்குறான். அவன் சொல்கிற வேலையை செய்யணும். இப்போ வந்து நம்ம கவர்மெண்ட்டில் ஏமாற்றினுக்கிறோம், அவன்கிட்ட ஏமாற்ற முடியாது, புரிஞ்சு எடுத்துடுறான். அந்த மாதிரி இப்போ ஒரு திட்டம் வந்து கொண்டாந்துருக்காங்க. அதாவது கன்சா தினக்கூலி கன்சால்டேட்டர்லாம் வந்து டெண்டர் விட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தயவுசெய்து இதெல்லாம் எடுத்துகிட்டு பெர்மனண்ட் எம்ப்ளாயீஸை போடுங்க. நாலு லட்சம் பணி இருக்குது, எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் வேலை கிடைக்கும். சரி, சர்வீஸ் கமிஷனில் கூட இப்போ என்ன சொல்லியிருக்கான், இந்த விட ஒன்லி பதினஞ்சாயிரம் பேர் எடுக்க போகிறோன்றான். மீதிலாம் எப்போ எடுக்கிறது? இப்படியே விட்டுக்கினே வந்தான்னா ரிட்டையர் ஆகுறது அப்படியே தான் இருக்கும். இது கவர்மெண்ட்டுக்கு மீதி தான். ஒரு ஐம்பதாயிரம் கோடி எதுன்னா சம்பளத்திலே மீதி காலியாக தான் நிற்குது, அதிலே மீதி ஆகும். அதனால் இது போன்ற நடவடிக்கைகள் எடுத்து அரசு பணி செவ்வனே நடைபெற அனைத்து பதவிகளையும் நிரப்பி அந்த பணிகள் வந்து மக்களை சென்றடைய வேண்டும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. மக்களை சென்றடை தான் பார்க்கணும்.
இப்போ இந்த தேர்வாணைத்துறையே, தமிழ்நாடு தேர்வாணைத்துறையிலே உறுப்பினர்களே நியமிக்காமல் அப்படியே இருக்குது. அதுவே இப்போ மூட வேண்டிய நிலையில் இருக்குது. அப்புறம் நீங்கள் எப்படி அரசு ஊழியர்களை நியமிக்க எடுக்கிறது ஆள் எடுக்கிறது?
இல்லை, அவர் கூட அறிக்கை விடுறாரு, இந்த வருஷம் பாஞ்சாயிரம் பேர் எடுக்க போகிறோன்றாரு. மீதியெல்லாம் என்ன ஆகுறது? வருஷத்துக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாரு, இந்த துறை இவ்வளோ இது ஒன்று பதினஞ்சாயிரம் பேர் எடுக்க போகிறோன்றாரு. நாலு லட்சம் பேருக்கு அப்புறம் இதில் ஒரு லட்சம் காலி ஆகுமே, ஒன்றரை லட்சம் வருஷம் வருஷம் காலியாகும். இவங்க எடுக்கவே மாட்டாங்க. எல்லாமே டெம்பரரி டெய்லி வேஜஸ் இப்படி தான் ஓட்டுவாங்க. இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. முதல்ல இருக்க மாண்பு தமிழக முதல்வருக்கு ஒரு சரியான ஆலோசகர் இருந்தால் நல்லா இருக்குன்னு கூட நினைக்கிறோம் நாங்கள்.
நம்ம ஒடுக்கத்தூர் பேரூராட்சியில் லஞ்ச ஒழிப்புத்துறை நேரடியாக உள்ளே புகுந்து பிடிச்சாங்க. அது அதை பற்றி என்ன சொல்லுங்கள்?
ஒடுகத்தூர் பேரூராட்சி லஞ்ச ஒழிப்பு துறை பிடிச்சது உண்மைதான். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஒடுகத்தூர் பேரூராட்சியில் டிஎம்கேல நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், ரெண்டு குரூப்பு, சேர்மன் தலைமையில் மூணு கவுன்சிலரு, துணைத் தலைவர் தலைமையில் எட்டு கவுன்சிலர். இவங்க என்ன பண்ணார், மா பத்தாயிரரூபா மாதம் கொடுக்குறதான் கேள்வி தான். இவர் வந்து எடுத்துன்னு வந்துட்டார் பணத்தை. எடுத்துன்னு வந்துட்ட உடனே அவன் மூணு பேர் வாங்கிட்டாங்க, சேர்மனு அந்த ரெண்டு கவுன்சிலர். உடனே அவன் துணைத் தலைவர் ஃபோன் பண்ணி ஏதோ பாபுக்கு ஃபோன் பண்ணாருன்றாங்க, விஜிலன்ஸை வந்து உள்ள விட்டான். இந்த பணம் வந்து கவுன்சிலருக்கு போக வேண்டிய பணம் மாட்டி விட்டது அவங்கள, வேறு யாருமே இல்லை. ஒரு ஐம்பது ஓஏ போஸ்ட் சாங்ஷன் பண்ணாங்க, அது என்னாச்சுன்னே தெரியல.